ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இல்லத்தரசிகள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சிறுக சிறுக தங்கம் வாங்கணும், நமக்கும் தங்கம் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பெண் குழந்தைகளுக்கும் சேர்த்தலாம்னு ஆசை இருக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ கண்டிப்பாக ஈஸியாக வந்து சுலபமாகவும் ஈஸியாகவும் அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான தங்கமும் வந்து சேர்த்துடலாம் சேர்த்துற முடியுங்க. நான் இனிமேல் இந்த ஐடியா இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணலான் இருக்கேன். ரொம்ப சிறந்த மெத்தடுங்க. என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் இத்தனை நாளாக வந்து சீட்டு போட்டு தான் நகை வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் இது மாதிரி கூட நான் யோசிச்சதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐடியா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மெத்தடில் இனிமேல் நான் வந்து நானும் வந்து நகை சீட்டு போடலான்னு இருக்கேங்க. எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். எல்லாருமே நம்ம சீட்டு போட்டுட்டு தாங்க இருக்க இருக்கோம் இல்லைங்களா? நகை சீட்டு போடுறது மூலம் நம்மளுக்கு வேஸ்டேஜ், செய்கூலி சேதாரம் எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து கம்மி பண்ணிக்க முடியும். நம்ம வந்து அன்னைக்கு என்ன நம்ம பணம் சேர்த்திருக்கோமோ அன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம வந்து கோல்டு வாங்க முடியும். அதுலேயும் பார்த்திங்கன்னா சில டைம் பார்த்திங்கன்னா அதாவது கோல்டு வந்து நம்ம வந்து கிராமமாக வர வச்சு வர வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே டைமில் பணமாகவும் வர வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சில சிஸ்டர்ஸ் எல்லாம் கூட என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, கிராமமாக வந்து வர வச்சா பெட்டரா, இல்லை வந்து பணமாக நம்ம வந்து வச்சுட்டு அவங்க கடைசியாக வந்து நமக்கு ஒரு போனஸ் அமௌண்ட் கொடுப்பாங்க, அது நம்மளுக்கு பெட்டரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பணமாக வந்து வர வைக்கிறத விட கிராமமாக வர வச்சோம்னா தான் இப்போ வந்து டே பை டே வந்து கோல்டு ரேட்டு அதிகமாகிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து பணமாக சேர்த்துறத விட கிராமமாக வந்து நகை கடையில் சீட்டு போடுறதா என்ன கேட்டு பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. அது மூலமாக நம்மளுக்கு செய்கூலி சேதாரமும் நம்மளுக்கு வந்து மிச்சப்படுத்த முடியும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து எந்த முறையில் நம்ம வந்து சீட்டு போடுறோன்னு பார்த்திங்கன்னா கோல்டு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து ஒரு லாங் டைமாக ஒரு பதினோரு மாதம் சீட்டு கட்டுறது மூலமாக நம்ம வந்து சிறந்த முறையை நம்ம வந்து எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறது வந்து சீட்டு கட்டுறது தான். அந்த சீட்டு கட்டுறதுலையும் வந்து எது எப்படி நம்ம பண்ணால் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டாக அமையும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரரூபா நம்ம வந்து மாதம் கட்டுறதா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் இருக்கலாம், இல்லை ஐயாயிரம் ரூபாய் இருக்கலாம், இல்லை மாதம் பத்தாயிரம் ரூபாய் இருக்கலாம். அது எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி போடலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா நம்ம வந்து மாதம் கட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ வரைக்கும் நான் ரெண்டாயிரரூபா கட்டுறேன்னா ஒட்டுக்கா ஒரே பேமெண்ட்டாக இல்லை ஒரு சீட்டாக தான் நான் கட்டிட்டு வந்துட்டுருக்கேன். இனி அப்படி பண்ணாமல் ரெண்டாயிரரூபா கட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஆயிரம் ஆயிரமாக பிரிச்சுக்கலாம். இல்லை ஆயிரரூபா கட்டுறவங்களா இருந்தால் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி ரெண்டாயிரரூபா கூட கட்ட முடியுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஆயிரம் ஆயிரம் ரூபாயை நீங்கள் வந்து ரெண்டு சீட்டாக போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு சீட்டாக போடுறப்போ மாதம் ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்து உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதாவது மாதம் வருமானம், அதாவது என்ன நம்மளுக்கு வீட்டில் இன்கம் வருதோ அதில் நீங்கள் சேவிங் பண்ணுவீங்க. அதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து சீட்டு கட்டிடுங்க. அந்த பத்து நாளில் எந்த நாள் வந்து ரேட் கம்மியாக இருக்குன்னு செக் பண்ணிகிட்டே வந்துட்டு நம்மளுடைய சேனலில் இனிமேல் பார்த்திங்கன்னா டெய்லியுமே நம்ம வந்து கோல்டு ரேட் பற்றின அப்டேட் நான் போட்டுகிட்டே வருவேங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்து கூட இன்றைக்கி ரேட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து மார்னிங் பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய டைமில் நல்ல நேரத்தில் நீங்கள் வந்து சீட்டுக்கு வந்து கட்டிக்கிங்க.
ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இன்னொரு சீட் போட்டிருப்பீங்களா, அது வந்து அந்த பத்தாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே உங்களால் கையில் அமௌண்ட்டு சேருது அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம வந்து சேர்ந்ததுன்னா நம்ம வந்து டிஜி கோல்டில் ஆப்பில் வந்து சே சேவ் பண்ணலாம்னு சொல்லுவோம், இல்லை உண்டியலில் போடலாம்னு சொல்லுவோம். அப்படி இல்லாமல் ஒரு நூறு நூறுபாயே உங்களுக்கு சேர்ந்து ஒரு பத்து நாளில் வந்து ஒரு ஆயிரரூபா சேருது அப்படின்னா, இல்லை வந்து பத்தாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு சேருது அப்படின்னா ரெண்டாவது ஆயிரம் ரூபாயை கட்டிக்கிங்க. இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் கட்டுறப்போ வந்து ஒரு ஆயிரரூபா சேர்த்து கட்டிடுங்க. அது வந்து நீங்கள் எப்பவும் போல் எப்பவும் இப்போ கட்டுறது வந்து ஒரு ஆயிரம் ரூபாயே இருந்ததுன்னா இன்னொரு ஆயிரரூபா வந்து இது மாதிரி நீங்கள் மாத சேவிங்ஸில் உங்களுக்கு சேவ் பண்ண முடிஞ்சதுன்னா இடையில அதை வந்து மாதம் எண்டிங்கில் அதே போல் என்றைக்கு ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கையில் ஒரு அமௌண்ட் ஆயிரரூபா சேர்ந்துருச்சுன்னா அந்த சேர்ந்த நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். எந்த டைமில் வந்து gold ரேட் வந்து கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ரேட்டில் நீங்கள் கட்டுங்க. அப்படி கட்டுறது மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரரூபா கட்டுவீங்க அப்படிங்கிற அந்த இடத்துல ரெண்டாயிரம் ரூபாயை நீங்கள் கட்டிக்க முடியுங்க. அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஆயிரரூபா கட்டியிருந்தீங்கன்னா பதினோரு மாதத்துக்கு பதினோராயிரரூபா கட்டி ஒரு கா பவுன் கிட்ட நீங்கள் வித்தவுட் வேஸ்டேஜில் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கிறீங்க அப்படிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் டபுள் the மடங்கு கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா அரை பவுன் வந்து ஈஸியாக சேர்ந்த முடியும். இதை தான் நான் சொல்லியிருந்தேங்க, சுலபமாக வந்து பணமும் சேர்த்திட முடியும், அதே போல் அதிகப்படியான தங்கமும் நம்மளால் சேர்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஆயிரரூபா கட்டுறவங்க கூட ரெண்டாயிரரூபா கட்டலாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களால் பண்ண முடியலைன்னா கூட நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணுற மாதிரி கூட, அதாவது ஸ்டாப் பண்ணிக்கலாங்கிறது கூட இருக்குதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியுமான்னு தான் நான் செக் பண்ண சொல்கிறேன். அதாவது ஆயிரரூபா கட்டுற இடத்துல இன்னொரு சீட்டு போட்டு பாருங்கள். முடிஞ்சதுன்னா ரெண்டாவது சீட் கட்டுங்க. முடியல என்னால் சேர்த்த முடியல அப்படி ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா கூட உங்களால் முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அந்த அமௌண்ட் மறுபடியும் அந்த ஆயிரரூபா சீட்டு முடிகிறப்போ நீங்கள் அதோட சேர்ந்து ஏதாவது நகை வாங்குறப்ப சேர்த்து யூஸ் பண்ணிக்கிங்க. நான் வந்து இது வந்து ஒரு சுலபமான மெத்தடுன்னு சொல்கிறேன். உங்களால் முடியுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக முடியும், பண்ணி பாருங்கள். யாருமே வந்து பண்ணுங்கன்னு சொல்லி நான் ஃபோர்ஸ் பண்ணலை, பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா கூட ஒரு மாதம் உங்களால் எடுத்து வைக்க முடியுதான்னு பார்த்துட்டு கூட அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து கூட நீங்கள் வந்து சீட்டு போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆனால் வந்து எப்போ போட்டாலும் சரி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் போடுறீங்க அப்படின்னா ஒரே மந்த்தாக போடுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நீங்கள் எடுக்கிறப்போ ரெண்டு கிராம் ரெண்டு கிராமாக நாலு கிராம் எடுக்கிறப்போ ஒரு பொருளாக நீங்கள் வந்து எடுக்க முடியும். அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ரெண்டு கிராமுக்கு ஒரு குட்டியாக டெய்லி யூஸ்க்கு இயரிங் வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட் கூட வாங்குறீங்க அப்படின்னா ஒரே நாளில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு நாள் சேர்த்து நம்ம வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு சீட்டு போன மாதம் முடியுது அப்படின்னா அடுத்த மாதம் இன்னொரு சீட்டு முடியுதுன்னா நீங்கள் ஒரு முப்பது நாள் மறுபடியும் நீங்கள் வந்து தேவையில்லாமல் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது செக் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதாவது இப்படியும் அதிக தங்கம் வர வைக்காதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம வந்து ரெண்டு கிராம் வாங்குற இடத்துல நாலு கிராம் கூட நம்மளால் வாங்க முடியும். இப்போ வந்து ரெண்டாயிரரூபா சீட்டு போடுற இடத்துல நாலாயிரரூபா போடுவீங்க, நாலாயிரரூபா போடுற இடத்துல ஐயாயிரரூபா போடுவீங்க. அதாவது இனிமேல் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கன்னு நான் சொல்கிறேன். நானும் வந்து இனிமேல் இந்த மெத்தட் யூஸ் பண்ணலான்னு தாங்க இருக்கேன். இத்தனை நாளாக எனக்கு இதை பற்றின ஐடியா இல்லை. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் எனக்கு இந்த ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபா போடுறவங்களா இருந்தீங்கன்னா ஆயிரமாக வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாயை அஞ்சு சீட்டாக போட்டுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா ஆயிரரூபா அப்படி கூட பிரித்து போடலாம். இப்படி ஆயிரம் ஆயிரரூபா போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம போடலாம். அதே போல் அஞ்சாந்தேதியில் பத்தாந்தேதிக்குள்ளேன்னு சொல்லிட்டு அது மாதிரி நீங்கள் வந்து சிக்ஸ் டைம்ஸாக நீங்கள் வந்து ஃபைவ் டைம்ஸாக பிரிச்சுக்கிட்டு அதில் எந்த டைம் நம்மளுக்கு வந்து ரேட் கம்மியாக இருக்குன்னு பார்த்து நம்ம போடலாம். இப்படி போடுறது மூலமாக சில டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரே டைமாக நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி ரேட் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய் இருக்குது அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என்ன கிராம் வருமோ அது நமக்கு ஆட் ஆயிரும். சப்போஸ் அந்த மந்த் எண்டில் ஒரு ஆறாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வருது அப்படின்னா ஒரு இரநூறுபாயினாலும் இரநூறுபா வந்து ஒரு கிராமுக்கு மிச்சமாகும். அப்போ நம்ம வந்து ரெண்டாயிரரூபா போடுறப்போ நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அப்போ நம்ம சில டைம் நிறையா பேர் நான் நிறையா டைம் வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அடடா நம்ம முன்னாடியே கட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி நம்ம பிரித்து போடுறப்போ அப்படி வந்து அமௌண்ட்டு எச்சானாலோ இல்லை கம்மியானாலும் நம்ம அந்தளவுக்கு கவ கவ கவலைப்பட வேண்டியதுன்னு இருக்காது. ஏன்னா நம்ம வந்து கட்டாமல் கூட வச்சுருந்துருப்போம் இல்லைங்களா பெண்டிங்கில். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து கம்மியாகிறப்ப நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து சீட்டு கட்டிக்கலாங்க. ஸோ இது மாதிரி ஐயாயிரரூபா கட்டுற இடத்துல நீங்கள் வந்து அஞ்சு டைமாக பிரிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஆறாயிரரூபா ஐயாயிரரூபா கட்டுற இடத்துல உங்களால் முடியும்னா ஆறாயிரம் ரூபாயா கட்டுறீங்கன்னா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் பிரித்து போடலாம். ஸோ இப்படி நீங்கள் பிரித்து போடுறது மூலமாக உங்களுடைய அமௌண்ட்டு வந்து ஒரே டைமாக கட்டணும்னு கூட இருக்காது. கையில் அமௌண்ட்டு சேர சேர கூட நீங்கள் கட்டிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நகை ரேட்டு இறங்குது அப்படின்னா நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. முன்னாடியே நம்ம இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே கட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணாமல் நம்ம வந்து கொஞ்சம் பாதி தான் கட்டியிருப்போம், மீதி பாதிக்கு கூட நம்ம வந்து இது மாதிரி அமௌண்ட் கம்மியாகிறப்ப நம்ம கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு நல்ல சிறந்த மெத்தடுங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மெத்தடு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா, நீங்கள் புதுசாக இப்போ சீட்டு போடுறவங்களா இருந்தீங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா, ஒரே மாதத்தில் நீங்கள் வந்து போடுற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டால் கூட. அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சீட்டு ஆல்ரெடி போயிட்டுருக்குது அப்படிங்கிறவங்க உங்களால் ட்ரை பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து வீட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுட்ருப்பீங்க இல்லைங்களா, அது மூலமாக ஒரு நோட்டு போட்டு எழுதி பாருங்கள். உங்களால் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அமௌண்ட் இப்போ வந்து ரெண்டாயிரரூபா கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்படி ஆயிரம் ஆயிரம் ரூபாயை நம்மளால் ரெண்டு தடவை பிரித்து கட்ட முடியுமா என்ன அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்க. உங்களுடைய பழைய சீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறப்ப கூட இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு நல்ல தகவல்களோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.